அதற்காக தானே நாம் வந்திருக்கிறோம். அப்பா, எனக்குள்ளாக பெருமைகள், மேட்டிமைகள், அகந்தைகள் எல்லாவற்றும் ஒன்றும் இல்லாமல் நான் என்னை தரை மட்டும் தாழ்த்தி இன்றைக்கு தேவ சமூகத்துல என்னை ஒப்பு கொடுத்து நான் வெறுமையாய் நிற்கிறப்பா, ஆவியானவர் என்னை நிரப்பும். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவியானவர் இருக்கிறார். தயவு செய்து அவரை உணர்ந்து அவரை பாருங்க. இங்க இருக்கிற எல்லாருமே தேவனுக்கு பயந்து வாழுங்க. இந்த உலகத்தாரை போல நாம் இஷ்டம் போல வாழலாம். ஆனால் அதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. அவர் அழைத்த அழைப்பு வேற. இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்தது நோக்கம் வேற. இந்த இடத்தை சுற்றிலும் பாருங்க, எதற்காக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார் என்று தெரியும். நீ நிற்கிற இடம் பரிசுத்தம் உள்ளது. தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. தேவனுடைய சமூகத்துல ஆவியானவர் உங்களுடைய இருதயங்களை நிரப்பும்படியாக. Oh, glory to God. Hallelujah. சுட்டெரிக்கும் ஆவியை ஊற்றும் ஐயா, என் சுயங்கள் மரிக்க வேண்டும் ஐயா. சுட்டெரிக்கும் ஆவியை ஊற்றும் ஐயா, என் சுயங்கள் மரிக்க வேண்டும் ஐயா. சுத்த ஆவியால் என்னை நிரப்பும் ஐயா, சுத்த ஆவியால் என்னை நிரப்பும் ஐயா. சுகமாய் நான் வாழ ஐயா, சுகமாய் நான் வாழ ஐயா. எல்லாரும் சொல்லுங்க. அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாம் ஐயா, உந்தன் அபிஷேகத்தால் என்னை நிரப்பும் ஐயா. அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாம் ஐயா, உந்தன் அபிஷேகத்தால் என்னை நிரப்பும் ஐயா. அனலும் இன்றி குளிரும் இன்றி வேண்டாம் ஐயா, உம்மை அனலோடு ஆராதனை செய்யணும் ஐயா. அனலும் இன்றி குளிரும் இன்றி வேண்டாம் ஐயா, உம்மை அனலோடு ஆராதனை செய்யணும் ஐயா. ஆர்ப்பரித்து உம்மை ஆராதிக்க, ஆர்ப்பரித்து உம்மை ஆராதிக்க, ஆனந்த தைலத்தை, ஆனந்த தைலத்தை ஊற்றும் ஐயா.
அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாமையா. அந்த வார்த்தை உண்மையை சொல்லுங்க. தேவன் இன்றைக்கு உங்களை நிரப்புவார். அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாமையா. உந்தன் அபிஷேகத்தால் என்னை நிரப்பும் ஐயா. அனலும் இன்றி குளிரும் இன்றி வேண்டாமையா. உம்மை அனலோடு ஆராதனை. Yes, Lord. அனலும் இன்றி குளிரும் இன்றி வேண்டாமையா. உம்மை அனலோடு ஆராதனை செய்யணும் ஐயா. ஆர்ப்பரித்து உம்மை ஆராதிக்க, ஆர்ப்பரித்து உம்மை ஆராதிக்க, ஆனந்த தைலத்தை ஊற்றும் ஐயா. ஆனந்த தைலத்தை ஊற்றும் ஐயா. அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாம் ஐயா. உந்தன் அபிஷேகத்தால் என்னை நிரப்பும் ஐயா. அபிஷேகம் இல்லாத ஆராதனை வேண்டாம் ஐயா. உந்தன் அபிஷேகத்தால் என்னை நிரப்பும் ஐயா. அபிஷேக வாழ்க்கையாய் மாறிடவே என் அபிஷேகநாதரே வாரும் ஐயா. அபிஷேக வாழ்க்கையாய் மாறிடவே என் அபிஷேகநாதரே வாரும் ஐயா. உன்னதத்தின் ஆவியை ஊற்றும் ஐயா. உன்னதத்தின் ஆவியை ஊற்றும் ஐயா. உமக்காய் நான் வாழ ஐயா. உமக்காய் நான் வாழ ஐயா. அபிஷேகம் இல்லாத ஆராதனை. ஆவியானவரே, இந்த சபையின் மேலே உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டுமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்கள் வேண்டுதலை கேட்கிறவரே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து இந்த சபையை பரிசுத்தப்படுத்த வாரும் ஆண்டவரே. உண்மையாய் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. அசுத்த உதடுள்ள மனிதர்கள் தான் ஆண்டவரே. ஆனாலும் நீங்கள் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஓ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கு சபையை பரிசுத்தப்படுத்தும். ஓ ராபா கபாயா தியாலமா கஷதுன மதுரிபியா. அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் நான் உங்களை வாந்தி பண்ணி போடுவேன் சொன்னீங்கப்பா. அனல் உள்ளவர் வாழ்க்கை எங்களுக்கு தாரும். Oh, glory to God. Oh, glory to Jesus. ஆண்டவர் எங்களுக்குள்ளாக இருக்கிற அனல், எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிற ஆவியானவர் எங்கள் மத்தியிலே புறப்பட்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆதியிலே எங்களில் இருந்த அந்த அன்பு ஆண்டவர் வெளிப்படும்படியாக செபிக்கிறோம். ஆதியிலே தேவன் மேல் இருந்த அந்த பற்றுதல், ஆதியிலே தேவன் மேல் இருந்த விசுவாசம், பக்தி, வைராக்கியத்தை மறுபடியும் சபையின் மேலே கர்த்தர் ஊற்றுவீராக. Right now in the name of Jesus. எத்தனை பேர் விரும்புறீங்க? அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் தேவன் வாந்தி பண்ணி போடுன்னு சொன்னார். அவருடைய வாயிலிருந்து நம்மை நீக்கி போடுவார். அவருடைய சமூகத்திலிருந்து நம்மை நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவன் எங்குமே இல்லாத ஆவியானவர் உனக்குள்ளதான் இருக்கிறார். அநேகருக்குள்ள துக்கத்தோடு இருக்கிறார். ஆனா இன்றைக்கு அவரை சந்தோஷப்படுத்துங்க. ஆவியானவரை என்னை நிரப்பும் என்று மனதார சொல்லுங்க. இந்த உலகத்தில் எல்லாம் ஒழிந்து போகும், மனிதர்கள் மறைந்து போவார்கள், அவருடைய அன்பு மறைந்து போகும். ஆனால் தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் இந்த கிருபையின் காலம் முடிவடைகிற நேரத்தில் இருக்கிறோம். உபத்திரவ காலங்கள் தொடங்கப்பட போகிறது. அதற்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் உண்மையாக அப்படி வாழ்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ விரும்புகிறீங்க? அல்லேலூயா. உண்மையான தேவ பிள்ளைகளாய் வாழ எத்தனை பேர் விரும்புறீங்க? அவருடைய வருகையிலே கைவிடப்படக்கூடாது. கைவிடப்பட்டோம் என்றால் இன்றைக்கு சபையில அதற்கேற்ற வாழ்க்கை ஒருத்தர் கூட ஒருத்தரிடத்திலும் இல்லை. எல்லாரும் மனம் போன போக்கிலே சபையை அசட்டை பண்றது, ஜெபத்தை அசட்டை பண்ணுவது, வேத வாசிப்பை அசட்டை பண்ணுவது, எல்லாவற்றிலும் நாம் இன்றைக்கு அவபக்தி நிறைந்தவர்களாக மாறி இருக்கிறோம். தேவன் இன்றைக்கு நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பை கொடுக்கிறார். எல்லாவற்றையும் நாம் செய்து சபைக்கு வந்து தசமபாகம் செலுத்தி எல்லாவற்றையும் செய்து அவருடைய வருகையிலே கைவிடப்பட்டோம் என்றால் அதை விட பரிதாபம் ஒன்றுமில்லை. இந்த பயம்.